Praise the Lord. கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பரலோக சத்தத்தின் மூலமாக உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய பிள்ளைங்களே, நாங்கள் IRPF international revival prayer team மூலியமாக விசேஷமாக மண்டியா, மைசூர் ரூட்டில் இருக்கிற மண்டியாவில் ஒரு சபை திறந்து வைக்கும்படிக்காய் கர்த்தர் கிருபை செய்தார். பிஷப் ரெவரண்ட் ஜாய் ஜான் சாமுவேல் அவர்கள் வந்து இந்த சபையை திறந்து வைத்தார்கள். பின்னாடி இருக்கிற சபை தான் திறக்கப்பட்ட சபை. இன்றைக்கி அவரோடு உங்களோடு கூட சில வார்த்தைகளை பேசி உங்களுக்காக ஜெபிப்பார்கள். ஆமென். கிறிஸ்டி பற்றி பக்கத்தில் சொல்லுங்க.
ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். விசேஷித்த வண்ணமாக நாங்கள் மண்டியாவுக்கு வந்தோம். Jesus loves you house of ஃபெலோஷிப்பினுடைய டெடிகேஷனுக்கு வந்தோம். பாஸ்டர் கிறிஸ்டி அவர்கள் இங்கே கொஞ்சம் உங்கள் கையாட்டுங்க பாஸ்டர். ஐயா, பாஸ்டர் கிறிஸ்டி அவர்கள் இந்த பகுதியில் ஊழியம் செய்கிறாங்க. அவருக்காகவும் இந்த சபைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் 122:1 சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என்று கூப்பிட்ட பொழுது பெரிய ஒரு மகிழ்ச்சி சங்கீதக்காரனுக்கு. அப்படி அநேக சபைகள் கட்டப்படவும், இந்த ஏரியாவில் இருக்கிறதான ஜனங்கள் இந்த இடத்திற்கும் நம்முடைய கர்நாடகா மாநிலம் முழுவதும் தெரு தெருவுக்கு சபைகள் வரும்படியாக சபைகள் கட்டப்படவும், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படவும், அவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, விசேஷித்த வண்ணமாக உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு தேவை. இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் இணைந்து கர்த்தாவே இந்த ஒரு சிறிய சாட்சியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்முடைய சீஷர்களாக சபைகளை கட்டவும், சபைகளை ஸ்தாபிக்கவும், ஊழியத்தை நிறைவேற்றவும் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். Each one, reach one and teach one. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சந்திச்சு, ஒவ்வொருவர் சந்திச்சவங்களை போதிச்சு சீஷராக்கி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உம்முடைய ராஜ்யம் இந்த பூமியில் வருகிறதையும் நாங்கள் பார்க்க கிருபை தாரும். Lord, I pray, let thy kingdom come. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு IRPF இந்த டீமுக்கு, இன்டர்நேஷனல் ரிவைவல் பிரேயர் ஃபெலோஷிப்புக்கு நீங்க கொடுத்த இந்த பெருத்ததான பாக்கியத்திற்காக நன்றி. இந்த சின்ன ஆரம்பம், Jesus loves you house of fellowship, இந்த ஊழியத்திற்கு சின்ன ஆரம்பம். ஆனால் யோபு 8:7 படி பெரிய அமோகமான முடிவை நீங்க கொடுத்து நீங்க சந்தோஷப்படுத்த போகிறதுக்காய் நன்றி. இந்த டீமுக்கு, IRPF டீமுக்கு கொடுத்த இந்த பாக்கியத்துக்காக நன்றி. இதற்கு முக்கிய காரணமாக இருந்த பாஸ்டர் தீமோத்தியும் நாங்கள் நினைக்கிறோம். அவரையும் அவருடைய ஊழியத்தையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen. God bless you.
God bless you.
God bless you.